உங்களுக்கும் பிஸ்கெட் பிடிக்கும், உங்கள் வீட்டில் உள்ள குட்டீஸ் பெரியவங்களுக்கும் பிஸ்கெட் பிடிக்கும். ஆனால் கடையில் வாங்கி கொடுக்க பயப்படுறீங்களா? கண்டிப்பாக இந்த ஜியானா ஹோம் பேக்கிங் பிஸ்கெட்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். நீங்கள் என்னோடய பிஸ்கெட்லாம் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அதே போல் இந்த மாதிரி பிஸ்கெட்லாம் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் எனக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எல்லா பிஸ்கெட்டோட ரெசிபீஸுமே சொல்லித்தரேன். என்னோட பிஸ்கெட் பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். ஏன்னா நான் வந்து பேக்கிங் பவுட்ரு, பேக்கிங் சோடா எதுவுமே சேர்க்காம தான் இந்த பிஸ்கெட்லாம் பண்ணிகிட்ருக்கேன். அதே போல் நம்மக்கிட்ட உள்ள பிஸ்கெட்ஸுமே எல்லா திணை வகையுமே நான் நேரடியாக வாங்கிட்டு வந்து நம்ம கைப்படவே சுத்தம் பண்ணி மிஷினில் கொடுத்து அரைச்சி நம்ம சலிச்சு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ நீங்கள் பயப்படாமல் உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். என்கிட்ட பேக்கரி ஸ்டைலில் பிஸ்கெட்டுமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எந்த மாதிரி பிஸ்கெட் கேட்குறீங்களோ அந்த மாதிரி நான் உங்களுக்கு பிஸ்கெட் எல்லாமே பண்ணித்தரேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக என்னோடய பிஸ்கெட்டை நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.
Choco chips biscuit,
nuts biscuit, next வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரவுட்டடில் பண்ணுற பிஸ்கெட்டு, இதில் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. மல்டி மில்லட்ஸில் கூட நம்மக்கிட்ட பிஸ்கெட் வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த மல்டி Millets குக்கீஸ்லாம் ரொம்பவே டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக வாசமாக இருக்கும். உங்கள் குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் என்னோடய பிஸ்கெட் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் என்னவோ அதை நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.